நான் நான் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்து இது மாதிரி நடக்குங்கிறது நான் நினைச்சும் கூட பார்க்கவே கிடையாது. இது நினைச்சா எனக்கு என்ன நினைக்கிறதுன்னு தெரியல. ஒருவேளை சந்தோஷப்படுறதா இல்லை ரொம்ப சந்தோஷப்படுறதா எனக்கே தெரியல. நான் என் கூட படித்த முப்பத்தி நாலு வருஷம் முப்பத்தி அஞ்சு வருஷம் படித்த பொண்ணுங்க பசங்க எல்லாத்தையும் பார்ப்பேன்னு உண்மையிலே நினைச்சே பார்க்கல. ஆனா இதுக்கு முன்னாலே நான் நிறைய டைம் நினைச்சிருக்கிறேன், சொல்லியிருக்கேன், ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கேன், ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வச்சா எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா இந்த மாதிரி ந- நிகழ்ச்சி நடத்துறது வந்து சொல்ல போனா அந்த சகாயராஜாவோட பையனுக்கு வந்து, அப்புறம் இந்த நிகழ்ச்சி நடத்த ஃப்ரெண்டுங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப நல்லா கலந்து போட்டுருக்குறோம். நம்மளால வார்த்தைகளால மட்டும் நம்மளால சொல்ல முடியும், மற்றபடி வேற என்ன சொல்றது அப்படிங்கிறது மட்டும் முழுசியா தெரியல. ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது இது. இந்த மாதிரி நிகழ்ச்சி வந்து நான் எங்கேயும் பார்த்ததில்லை. நம்ம இப்படி பார்ப்போம்னு சொல்லி இது வரைக்கும் நினைச்சதில்லை. இந்த ஒரு டைம் நடந்தாலும் இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக சந்தோஷமா நடந்துங்கிறது மட்டும் தான் சந்தோஷம், வேற ஒன்றும் பெரியது கிடையாது. நன்றி, வணக்கம்.
நிறுவன ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். அதிகமா பேச முடியாது என்னால. ஆஹ் ஆஹ் வேலைகளுக்கு நடுவுல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அடிக்கடி பார்த்துட்டு இருந்தா கொஞ்சம் சந்தோஷம் தான், பட் பார்க்க முடியாத சூழ்நிலை. எனக்கே ரோட்ல பார்க்கும்போது கொஞ்ச நேரம் பேசிக்கலாம், அவ்வளவுதான்.
ஆஹ் பழைய ஃப்ரெண்ட்ஸுங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் நான் லோக்கல்ல இருந்தனால எல்லாத்தையும் நான் அப்பப்போ பார்த்துக்கிறேன். கொஞ்சம் பேர்த்த, நிறைய பேர்த்த பார்க்க முடியல. நான் நினைச்சுக்கிட்டேன், ஆனா எல்லாத்தையும் பார்க்கணும் ஒரு நாளைக்கு. ஆஹ் அங்கங்க வீடியோல எல்லாம் பார்க்கும்போது இந்த ஸ்கூல் படிச்சதுல நூற்றாண்டு விழா நடத்துறாங்க அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது நம்ம ஸ்கூல்லயும் நடத்தலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆஹ் அப்ப அதனால இப்ப டக்குனு இது வந்தங்காட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆஹ் இந்த நூற்றாண்டு விழா நடத்துனதுக்கு ரொம்ப நன்றிங்க.
அதாவது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம எல்லாம் சந்திக்கிறோம். இன்னைக்கு நம்ம பல வகையில பெரிய அளவுல மாற்றங்கள் நம்ம கிட்ட இருந்தாலும் அந்த பள்ளி காலங்கிறது நமக்கு ஒரு மறக்க முடியாம முடியாத ஒரு அற்புதமான காலகட்டம் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு ஒவ்வொருத்தர் முகத்தையும் பார்க்கும்போது பல பேர் நம்மளுக்கு அடையாளமே தெரியல. இருந்தாலும் நம்ம ஒன்னா படிச்சங்கிற ஒன் அந்த உணர்வு வந்து நம்ம கிட்ட அப்படியே ஓடிட்டு இருக்காட்டி தான் இந்த அளவுக்கு அந்யோன்யமாகவும் ரொம்ப ஒரு அன்போட நம்மளாம் பேசிக்கிறோம், நம்ம கருத்துக்களை வந்து பரிமாறிக்கிறோம். இந்த மாதிரி அற்புதமான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்த இந்த பள்ளியில் படித்த முன்னாள் தோழர் சகாயராஜ் அவர்களுக்கு என்னுடைய நண்பர்கள் சாகவும் பள்ளி தோழர்கள் சாகவும் நான் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி நிகழ்வுங்கிறது வந்து என்னைக்காச்சும் ஒரு தடவை இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். இந்த சந்திப்புங்கிறது வந்து உண்மையுமே ஒரு நெகிழ்ச்சியான தருணம். இன்னைக்கு நம்ம கூட படிச்சவங்க பல பகுதிகளில் பல்வேறு இடங்கள்ல இருந்தா கூட இருந்தாலும் கூட இன்னைக்கு இந்த எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் முகத்தையும் நம்ம நேர்ல பார்க்கணுங்கிற ஆர்வத்தோட எல்லாரும் வந்து இன்னைக்கு கலந்துருக்கிறோம். இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு நானும் கலந்துக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அனைவருக்கும் நன்றி.